ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம டிராயிங் வரைஞ்சதை எப்படி கார்பன் வச்சு நம்ம அச்சு எடுக்கலாம்னு பார்க்கலாம். ஈஸியாக அதை பண்ணலாம். அதை வந்து நம்ம எந்த முறையில் பண்ணலாம்னு பார்க்கலாம். அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆல்ரெடி இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க போன வீடியோலையே. இப்போ இதையே வந்து நம்ம எப்படி கார்பன் வச்சு அச்சு எடுக்கலாம்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த அருக்கு பாருங்கள் இந்த டிராயிங்கு. இப்போ இது வந்து நம்ம இது வேஸ்ட் பேப்பர் தானே உங்களுக்கு வரைஞ்சி காமிச்சது. இதுக்குள்ளே வந்து நம்ம அந்த கார்பனை வைப்போம். இப்போ மொதல் டைப் வந்து நம்ம இந்த லக்கில் அச்சு எடுக்க போகிறோம். இப்போ வச்சாச்சு. இந்த கார்பன் உள்ளே இருக்குது, இந்த இலை இருக்குது. இப்போ வந்து நான் ஒரு பேனா காமிச்சிருப்பேன் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோவில், ரெண்டாவது வீடியோவில். இது வந்து எழுகாத பேனா. இதை வச்சு நம்ம அந்த இடத்துல வரைய போகிறோம். இங்கே விழுந்திருக்கும் பாருங்கள், விழுந்திருக்கா? இப்போ இது விழுந்துருச்சு. இப்போ இதே வந்து நம்ம வந்து இஞ்சியும் விழுகணும்னா கார்பனை வந்து இந்த வழக்கில் திருப்பி வச்சுக்கணும் இப்படி. இப்போ இங்கே விழுந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்குலையும் நம்மளுக்கு வந்து அந்த அச்சு தெரியணும்னா இந்த பேனானா உங்களுக்கு வந்து அழுத்தம் அதிகமாக விழுகும். பென்சில் வச்சும் வரையலாம், அழுத்தம் வந்து கம்மியாக இருக்கும். அதையும் நான் டெஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த பேனா வச்சு வரைகிறேன். கார்பன் வந்து இங்கே இருக்குது, இந்த பேப்பரில் படுற மாதிரி, ரெண்டாவது பேப்பரில் படுற மாதிரி. இப்போ பேனா வச்சு இதில் வரைகிறேன் பாருங்கள். அழுத்தி வரைகிறேன். இங்கே விழுந்துச்சு பார்த்தீங்களா? இதே வந்து பென்சிலை வச்சு வரைகிறேன் பாருங்கள். கொஞ்சம் டல்லாக தெரியுதா? இது கொஞ்சம் அழுத்தமாக தெரியும், கொஞ்சம் டல்லாக தெரியும். இந்த கார்பனை ரெண்டு சார்ட் பேப்பரை தாண்டி உள்ளே வைக்கிறேன். இப்போ பென்சிலில் வரைகிறேன், பேனாலையும் வரைகிறேன் பாருங்கள். இந்த பேனா உள்ளது நல்லா தெளிவாக தெரியுது பாருங்கள். பென்சில் உள்ளது கொஞ்சம் மேலாப்பில் தெரியுது. அதனால ஒரு எழுகாத பேனா இருந்தால் எடுத்து வச்சுங்க. அதை வச்சு நம்ம கார்பன் எடுத்துடலாம். இல்லை பென்சில் வச்சும் வரையலாம், கொஞ்சம் மேலாப்பில் தெரியும். இப்போ இதை ஃபுல்லாத்தையும் நம்ம அச்செடுப்போம். அதாவது இது இங்கிட்ட உள்ளதை நம்ம இங்கிட்ட எடுக்க போகிறோம். இப்போ இந்த திராட்சையை எடுப்போம். இந்த திராட்சை விழுந்துச்சு பாருங்கள். இப்போ இதில் இன்னொரு மெத்தட் பண்ணலாம். இந்த கார்பனை கீழேயும் வச்சாச்சு, இப்படி மடித்து உள்ளேயும் வச்சாச்சு. இன்னொரு கார்பன் தான் இதுக்குள்ளேயும் கொடுத்துடலாம். நம்ம வந்து ஒரு கார்பனை வச்சு 4-5 காப்பியோட எடுத்துக்கலாம். கார்பன் நம்ம எத்தனை அடுக்கு வைக்கிறோமோ அது தக்கன விழுகும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஜெராக்ஸ் கடைக்கு போகிறீங்க, எனக்கு இதே மாதிரி ஒரு ஜெராக்ஸ் ஒன்று கேட்குறீங்க. அப்படி பண்ணுறதுக்கு போல் ஒரு டிராயிங் வரைகிறீங்க. அந்த டிராயிங்கை நீங்கள் 4 காப்பி 5 காப்பி வரை எடுக்கலாம் கார்பன் வச்சு.
இப்போ பதிகிற மெத்தட் எப்படின்னா, இதுலையும் பதியும், இதுலையும் பதியும், இந்த பேப்பர்லையும் பதியும். மொத்தம் இப்போ 3 பேப்பரில் பதிய போகுது இந்த இதழ். ஃபஸ்ட்டு இதை பென்சிலில் இதை வரைஞ்சிருவோம். ஏன்னா எப்போ எப்படி அழுத்தம் விழுதுன்னு பாருங்கள். இது பென்சிலில் வரைஞ்சாச்சு. அடுத்து இப்போ பேனாவில் வரைய போகிறேன். பேனாங்கும் போது உனக்கு நிப்பு இருக்குது, அதனால அது அழுத்தம் கொடுக்கும். அதில் ஈஸியாக நம்ம வரைஞ்சிடலாம். இப்போ வரைஞ்சாச்சு. இப்போ பாருங்கள், இதுலேயும் விழுந்துருச்சா, இதுலேயும் விழுந்துருச்சா, இதுலேயும் விழுந்துருச்சு பாருங்கள். ஆனால் பென்சில் வச்சு வரைஞ்ச பாருங்கள், மேலாப்பில் மேலாப்பில் இது கொஞ்சம் டார்க்காக இருக்குது. இதான் இப்படி தான் நம்ம வந்து பாருங்கள், 1 2 3 4 காப்பி எடுத்தாச்சு. இதே மாதிரி நம்ம ஒரு 4 பேப்பர் வரிசையாக வச்சுட்டு அதில் ஒரே கார்பன் 4 கார்பனை அடுக்கி வச்சுட்டு நம்ம அதில் வந்து நிறையா காப்பி எடுத்துக்கலாம். இப்போ இந்த திராட்சையை வரைஞ்சி அடிச்சு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ வரைஞ்சாச்சு பாருங்கள். இந்த கார்பனை வச்சு நம்ம அடிச்சு இந்த திராட்சை வரைஞ்சாச்சு. இப்போ இதில் இன்னொரு மெத்தட் பண்ணுவோம். இப்போ வந்து எல்லோரும் தொட்டி வரைவாங்க, கொடப்பு இந்த மாதிரி டிசைன் தொட்டி எல்லாம் வரைவாங்க. இப்போ அதை வந்து நம்ம எப்படி ஆக்குறோம் பாருங்கள். இப்போ இதில் வந்து ஒரு கொடப்பு மாதிரி வரைவோம். இதுக்கு பேர் கொடப்பு. நம்ம இதை பாதி வரைஞ்சோம்னா பாதி அச்சு எடுத்துக்கலாம். இப்போ இங்கிட்டு விழுந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து தொட்டி வரைவோம். தொட்டியோட நாகம் வந்து வரைகிறோம் பார்த்தீங்களா, அதுதான் தொட்டி. நாகம் வந்து கீழே வர்றது. இப்போ தொட்டி, இது வந்து வாய்ப்பகுதி, இது கழுத்து பகுதி. இப்போ தொட்டி வரைஞ்சாச்சு. இந்த பாதி வந்து இங்கிட்டு வந்திருக்கும். இந்த வந்துருச்சு பாருங்க, இந்த வந்துருச்சா தொட்டி. இப்போ இப்படி தான் நம்ம வந்து அச்சு எடுக்கணும். அதாவது ஒரு டிசைனை வந்து நம்ம ரெண்டு பக்கம் எடுக்கிறதா இப்படி எடுக்கணும். இப்போ இங்கே இந்த இடத்துல ஒரு கொடிக்கருக்கு வரைகிறோம். அதே மாதிரி நம்ம அங்கிட்டு கொண்டு வரோம்னா இதை இப்படி தான் நம்ம பண்ண முடியும் மெத்தடு.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு 2 சுருள் வரைவோம் பாருங்கள். இப்போ இது வரைஞ்சாச்சு. நான் பேனா வச்சு வரைஞ்சிருக்கேன். கொஞ்சம் அழுத்தம் கம்மியாக விழுந்திருக்கும். இது இன்னொரு வாட்டம் வரைஞ்சோம்னா நல்லாயிருக்கும். கார்பனை வந்து நல்லா விழுகும். இப்போ வரைஞ்சாச்சு பாருங்கள். ரெண்டு பக்கம் விழுந்துச்சு பார்த்தீங்களா? இது வந்து நம்ம ஒரே இதில் எடுத்துடலாம். ஏதாச்சும் 2 டிராயிங் வரைகிறதா இருந்தால் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். 4 டிராயிங் எடுக்கிறதாலும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதாவது 4 டிராயிங்னா இந்த ஒரு பூ வருது, இந்த மாதிரி ஒரு சதுர பேப்பர் இருக்குது. இதில் வந்து நீங்கள் ஒரு கார்னர் டிசைன் வரணும். இப்படி ஒரு டிசைன் மாதிரி நீங்கள் வரைகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து எல்லா பக்கம் கொண்டு வரணும்னா இந்த ஒரு இதை ஒன்றை வரைஞ்சிட்டு இதை அப்படியே மடித்து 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 இது 4 பக்கம் கொண்டு வந்துடலாம். இப்படி தான் நாங்கள் பண்ணுவோம் மெத்தடு. நாங்கள் வந்து ஒரு டிராயிங் தான் வரைவோம். இந்த ஒரு டிராயிங்கை வச்சு எத்தனை காப்பி எடுக்க முடியுமோ நிறையா எடுத்து நாங்கள் டிராயிங் யூஸ் பண்ணுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இதுதான் நம்ம வரைஞ்ச டிராயிங் அச்சு எடுத்தது. இந்த பக்கம் பாருங்கள், எல்லாம் தெரியுதான்னு பாருங்கள். தொட்டி வரைஞ்சிருக்கேன், கொடப்பு வரைஞ்சிருக்கேன். இது வந்து இதில் நம்ம கார்பன் வச்சு அச்சு எடுத்தது. இங்கிட்டு வந்து பென்சிலை லாஸ்ட்டாக 4வது பேப்பரில் விழுந்தது, 4வது பக்கத்தில் விழுந்தது. இது வந்து நம்ம டிராயிங் வரைஞ்சது. இதை வந்து நம்ம அச்சு எடுத்து பார்த்துருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.